Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு முக்கியமான மீடியாவில் அந்த வாட்டர் மிலானை புசிச்சு பீங்கி எடுத்துட்டுக்கிறாங்க. ஐயோ மக்களே, உங்களுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி உண்மையிலே ஆங்கரு சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மீடியாவை நம்ம வாழ்த்துறதோட அந்த மீடியாவை பற்றி தெரிஞ்சிக்கின்னா அப்புறம் வாழ்த்துறதா காரி துப்புறதான் மக்களாகி நீங்களே வந்து சொல்லுங்கள். கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சூர்யா அவர்களுடைய கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீசர் வந்து விட்டுருந்தாங்க அவருடைய பிறந்த நாளைக்கு. ஆர்ஜே பாலாஜி அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. அந்த படத்தில் வந்து பார்த்தோம்னா வாட்டர் மிலான் சாப்பிட்ற மாதிரி ஒரு சீன் வந்து இருக்கும். அதே ஃபர்ஸ்ட் வந்து கஜினி படத்துலையும் இருக்கும். அந்த கஜினியோட இன்ஸ்பிரேஷன் வச்சு இப்போ வந்து இதை வந்து சூர்யாவுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இந்த ஆர்ஜே பாலாஜி பற்றி நம்ம சொல்லணும். இந்த ஆர்ஜே பாலாஜி கெட்ட பையன் சார் இவன் சொல்லுவாங்கல்ல, வேணும்னே இந்த ஆர்ஜே பாலாஜி இந்த சீனை வச்சு ஒரே ட்ரோல் மயமாக ஆகிட்டாரு. ஏன்னா அவர் தான் சோஷியல் மீடியானா ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், எல்லாருக்குமே தெரியாதா? அதனால இப்போ வந்து தர்பூசணி ஸ்டாரை எப்படியாவது மொக்க பண்ணணுமா இல்லை சூர்யா வச்சு ட்ரெண்ட் பண்ணணுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனை வச்சு அவரே ஆட்களை வச்சு இது மாதிரி ப்ரொமோஷன் எல்லாத்தையும் பண்ணி விட்டாப்புல. அவனையே அப்படியே மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் இந்த தர்பூசணி ஸ்டாரை போட்டு மொங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டீசர் வீட்டு இடத்துலலாம் தேட்டர்லாம் போயிட்டு எல்லாருமே வந்து பைட்டு கேட்டாங்க. பேட்டி எடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இவனை காரி காரி துப்புனாங்க. எது அந்த தர்பூசணி ஸ்டாரை காரி காரி துப்புனாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த தர்பூசணி ஸ்டார்னா தெரியுங்களா பண்ணியிருக்கான், எல்லா இடத்துலையும் போயிட்டு என்னை பார்த்து தான் வந்து சூர்யா ஃபேமஸ், என்னை பார்த்து தான் சூர்யா ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் போயிட்டு தம்பட்டம் அடிச்சுன்னு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாங்க. இந்த விஷயங்கள் எப்படியோ சூர்யாவோட தரப்புக்கு போயிட்டு வேணுன்னே அந்த மீடியாவெலாம் அவனை கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி அமிச்சாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனால் அசிங்கப்படுத்துறதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே அந்த தர்பூசணி ஸ்டாரு எத்தனையோ வாட்டி அந்த மீடியாவில் பேட்டி கொடுத்துருக்காரு. அன்னைக்கெல்லாம் அசிங்கப்படுத்தாமல், அன்னைக்கெல்லாம் வியூஸ் வேணும், அன்னைக்கெல்லாம் வந்து அவனால் வச்சு பணம் சம்பாரிச்சிட்டு இன்னைக்கு வந்து அசிங்கப்படுத்தினது தான் ஒரு பேசும் பொருளாகவே வந்து இருக்கு. ஆனால் அசிங்கப்படுத்தலாம் எந்த தப்பும் இல்லை. சாணி கரைச்சி மூஞ்சில் கூட ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா கீழே கமாண்டில் எல்லாம் நல்லா தான் சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் இந்த விஷயங்களை வேணும்னே அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு அவனை செஞ்சது தான் ஒரு பெரிய விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். உண்மையிலே அந்த மீடியாவுக்கு மூளை இருந்தெல்லாம் செஞ்சுருக்கிறதா வாய்ப்பே இருக்காது. இந்த விஷயங்கள் வந்து 2Dலேயோ இல்லை ராஜசேகர் அவர்களோ யாராவது ஃபோன் பண்ணி அந்த மீடியாவுக்கு ஃபோன் பண்ணி ஏன்பா ஏதாவது அவனை ஒன்று செஞ்சு விடுங்களாம்பா அப்படின்னு சொன்னதுனால தான் இது மாதிரி செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே அந்த மூளைலாம் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இவனை அதாவது இந்த தர்பூசணி ஸ்டாரை அசிங்கப்படுத்தணும்னா அன்னைக்கே வந்து அசிங்கப்படுத்திருக்கலாம். எல்லா இடத்துலையும் போயிட்டு நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கான். நான் மட்டும் நடித்தேன் அப்படின்னா 1000 கோடி கலெக்ஷன் ஆகிடும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கான். அதே போல் ஒரு அக்கா உண்மையிலே சூப்பராக பேசியிருந்தாங்க தேட்டராண்ட. இவனெல்லாம் வச்சு படம் எடுக்கிறவன் அவனா நல்லவனே இருக்க மாட்டான் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி கழுவி ஊற்றிருந்தாங்க. உண்மையிலே அது ரொம்ப பிடிச்சிருந்துங்க. இவனுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க, அதாவது இந்த தர்பூசணிக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குற இயக்குனர் எப்படியாப்பட்டவங்களாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கழுவி ஊத்துனதுல ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம். இனிமே இவனை தர்பூசணி ஸ்டார்லாம் கூப்பிடக்கூடாதான், ஏன்னா அந்த சோஷியல் மீடியாவில் வந்துருச்சு கோமாளி ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக ஒரு பட்டம் கொடுத்து அவனை ஓரம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ஒரே வைரல் ஆகிட்டு இருக்கு. திறமையை என்றைக்குமே வந்து ஓரம் கட்ட முடியாதுங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த தர்பூசணி ஸ்டாரு அதே மீறி மேலே வருவாப்லையா, இல்லை மறுபடியும் ஒரு 4 மீடியா கூட்டின்னு வந்து அவனை அசிங்கப்படுத்தி மறுபடியும் வெளியே தள்ளுவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.